இதுவே திமுக மேடையில நாங்க பிரச்சனை பண்ணியிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? காவல்துறை அதிகாரிகள் அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி உறவுகளை கைது பண்ணிருப்பீங்க, சிறைப்படுத்திருப்பீங்க. ஆனா திமுக காரங்களை ஏன் கைது செய்யல? ஏன் கைது செய்யல? அப்ப காவல்துறை யாருக்கு வேலை பார்க்குது? திட்டமிட்ட திமுகவுக்கு வேலை பார்க்குதுல. குடிச்சிட்டு இப்படி பிரச்சனை பண்றாங்க, அவர்களை கூட உங்களால தடுத்து நிறுத்த முடியாதா? அப்புறம் இதுதான் நீங்க பாதுகாப்பு கொடுக்குற லட்சணமா நம்ம கேட்டோம். அந்த நேரத்துல கூட படம் மட்டுமே பிடிக்கிறாங்க, படம் தான் பிடிக்கிறாங்க. அவங்க காவல்துறை அதிகாரியா வேலை செய்யறதை விட ஊடகத்துல வேலை செய்யலாம். ஏன்னா அவங்க சிறப்பா படம் எல்லாம் பிடிக்கிறாங்க, அந்த வேலையை கொடுத்துருக்கலாம். நாம என்ன கேட்கணும்னா, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை விட நாங்க பேசிட்டோமா? இப்ப நாங்க கூட்டம் போறது எதற்காக போடுறோம்? மேடை போட்டுட்டு நாம் தமிழர் கட்சி கொள்கையை மட்டும் சொல்லிட்டு நாங்க இறங்கி போயிட்டா அவங்களுக்கு நிம்மதியா இருக்கும். நீங்க செய்யற தப்ப சுட்டி காட்டணும்ல, ஆளுகின்ற கட்சி தானே நீங்க. இப்ப வழக்கு பதிவு செய்யறதால என்ன ஆகுதுன்னா, ஓட்டுநர் உரிமை கூட நம்மளால வாங்க முடியல. உங்க மேல வழக்கு இருக்கு, நீங்க அந்த வழக்கை வந்து நீங்க முடிச்சாதான் உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு அவ்வளவு பெரிய அழுத்தத்தை நாம் தமிழர் கட்சி கொடுக்குறாங்க. இதற்கு முன்பு தர்மபுரியில பிரச்சனை பண்ணியிருந்தாங்க, நீங்களே பார்த்திருப்பீங்க. அண்ணன் நிம்லர் அவர்கள் பேசும்போது, அதற்கு முன்பு அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் பேசும்போது மேடையில ஏறி பிரச்சனை பண்ணியிருந்தாங்க. இது தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் வந்து தொடர்ச்சியா அவர்கள் திட்டமிட்டு பிரச்சனை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு ஏற்படுத்துறாங்க.
Chozhan sol veechu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாட நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திரு பேச்சிமுத்து அவர்கள் இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
நேற்று villupuram மாவட்டம் கூட்டேரிப்பட்டுல நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்கூட்டத்துல புகுந்து திமுகவினர் தாக்குதலை வந்து நடத்தியிருக்காங்க. சமூக வலைதளங்கள்ல இந்த வீடியோக்களை நாங்க பார்க்க முடிஞ்சது. நீங்க அந்த கூட்டத்துல வந்து இருந்திருக்கீங்க. என்ன நடந்தது? முதல்ல அதை சுருக்கமாக கொஞ்சம் விளக்கிட முடியுமா?
அதாவது முறையா காவல்துறை கிட்ட அனுமதி பெற்று தான் இந்த கூட்டத்தை வந்து நாங்கள் நடத்தியிருந்தோம். முதல்ல பேசின நபருடைய பெயர் வந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் முனுசாமி அவர்கள் பேசுகிறாரு. முனுசாமி அவர்கள் பேசும்போது, இப்போ கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நம்ம நடத்துகிறோம், அதே போல் ஆளுகின்ற கட்சி செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் சுட்டி காட்டி பேசணும்னு சொல்லிட்டு தான் அந்த கூட்டத்தை நம்ம நடத்துகிறோம். அதில் வந்து திமுக வந்து மக்களை வந்து குடிக்க வைக்கிறாங்க, தேர்தல் வாக்குறுதிகள் பொய்யான வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்தாங்க, ஆனா திமுக வந்து அதை செயல்படுத்தல, ஊழல் செய்யறாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க, மக்கள் விரோத போக்கு கையில் எடுத்து வேலை பார்க்கறாங்கன்னு சொல்லிட்டு அவர் மேடையில பேசும்போது பேசியிருந்தாரு. பேசும்போது திருட்டு திமுக, ஏன்னா திருட்டுத்தனங்களை எல்லாம் பண்றதால திருட்டு திமுக என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அவரு பேசுறாரு. அப்படி பேசிட்டு அவரு இறங்கி போயிட்டாரு. அவரு அதன் பிறகு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படல. அடுத்து மாநில ஒருங்கிணைப்பாளர் காளி ராமலிங்கம் அவர்கள் பேச தொடங்குறார். ஒரு நிமிஷம் கூட பேசியிருக்க மாட்டாரு. அந்த இடத்துல பின்னாடி ஏற்கனவே முனுசாமி பேசியிருந்தாரு பாத்தீங்களா, அவருடைய பேச்சை கேட்டு திமுக கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம் ஆட்கள் எல்லாம் அழைச்சிட்டு வராங்க. அவர் பேசும்போதே வந்து பிரச்சனை பண்ணிருக்கலாம். ஒரு 4-5 பேர் கேட்டிருக்காங்க, எல்லாருக்கும் அழைப்பெல்லாம் கொடுத்து நீங்க வாங்க, ஸ்டாலினை பத்தி பேசுறாங்க, திமுக கட்சியை விமர்சனம் பண்றாங்க, நாம இந்த மேடையை சும்மா விடக்கூடாது, நம்ம பிரச்சனை பண்ணணும்னு சொல்லிட்டு திட்டமிட்டு ஆட்கள் எல்லாம் அழைச்சிட்டு வந்துட்டு கூட்டம் நடந்துட்டு இருக்கு. நடந்துட்டு இருக்கும் போதே மேடையில ஏறி மைக்கை வந்து உடைச்சாங்க. நீங்க அந்த காணொலி எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 10 நபர்கள் வந்திருந்தாங்க.
எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க? எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க? 10 பேர்.
10 நபர்கள் வந்திருந்தாங்க.
நார்மலா இருந்தாங்களா, மது போதையில இருந்தாங்களா?
எல்லாருமே குடிச்சிட்டு தான் வந்திருந்தாங்க. அதுல வந்தவரெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பகுதியுடைய மாவட்ட கவுன்சிலர் விஜயன் சொல்லிட்டு திமுகவுடைய கவுன்சிலர், மயிலம் தொகுதிக்குட்பட்டு வரும் ஒரு கவுன்சிலர் தான் குடிச்சிட்டு வராரு.
இது மயிலம் தொகுதிக்குள்ள வரும்.
அதே போல சிறுபான்மை பிரிவு செயலாளர் அன்சாரி மாவட்ட பொறுப்பாளர், அதே போல கிளை பொறுப்பாளர், கிளை செயலாளர்கள் இளையதுல்லா, அப்புறம் டி கடை குமார், இவங்கெல்லாம் திட்டமிட்டு பிரச்சனை ஏற்படுத்தணும் என்ற அடிப்படையில தான் அவங்க மேல வராங்க. மேல வரும்போதே அவங்கள பார்க்கும் போதே நமக்கு தெரியுது குடிச்சிட்டு இருக்காங்க. அதே போல எல்லாருமே ஆளுங்களும் பார்க்கும்போது ரொம்ப பல்கா அப்படியே குண்டா இருந்தாங்க. அவங்கள வந்து நம்ம தள்ளி விட்டா கூட அவங்க உயிருக்கு ஆபத்து ஏற்படும், அந்த அளவுக்கு தான் அவங்க இருக்காங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்றது அவங்களுக்கே தெரியல. மேடையில ஏறி இந்த பிரச்சனையை அவங்க பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல வந்து நாம மேடையில ஏறி மைக்கை வந்து முதல்ல புடுங்குறாரு.
மேடையில ஏறி என்ன பண்றாங்க? மைக்கை உடைக்கிறாங்க.
மைக்கை புடுங்கி இப்படி உடைச்சு இப்படி தூக்கி போடுறாரு.
சரி,
அதன் பிறகு கீழே இருக்காங்க பாத்தீங்களா, திமுக கட்சி சார்ந்த பொறுப்பாளர்கள் எல்லாம் கீழே இருக்கக்கூடிய அந்த ஒலிபெருக்கியெல்லாம் உடைச்சிட்டாங்க.
உடைச்சிட்டாங்க.
2 ஒலிபெருக்கியை வந்து உடைச்சிருக்காங்க. நாம வந்து நியாயமா கேட்கிறோம், என்ன இது போல பண்றீங்க, இப்ப நாங்க பேசுற கருத்துல உங்களுக்கு முரண்படுதா, நாங்க பேசுறது உங்களுக்கு பிடிக்கலையா, நாங்க பேசுறது உங்களுக்கு தவறா இருக்கா, ஒன்னும் பிரச்சனை இல்ல, காவல் நிலையத்துல புகார் கொடுங்க. ஐயா ஸ்டாலின் குறித்து பேசுறாங்க, அவதூறா பேசுறாங்க, ஸ்டாலினை விமர்சனம் பண்றாங்க அப்படின்னு காவல் நிலையத்துல புகார் கொடுக்கட்டும். புகார் கொடுத்துட்டு அதுல உண்மைத்தன்மை இருந்தா காவல்துறை அதிகாரிகள் எங்க மேல நடவடிக்கை எடுக்கட்டுமே. அப்ப நீங்க புகார் தானே கொடுத்திருக்கணும். மேடையில பேசும்போதே வந்து நீங்க பிரச்சனை பண்றீங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்? உங்ககிட்ட அதிகாரம் இருக்கு, அதிகாரம் இருக்கிறதால நம்ம என்ன வேணா செய்யலாம் என்ற அடிப்படையில தானே செய்யறது. அது குறிப்பா அந்த இடத்துல நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நானு. காவல்துறை அதிகாரிகள் குறைவான எண்ணிக்கையில தான் இருக்காங்க. இப்ப நாங்க முறையா அனுமதி பெற்று தானே அந்த கூட்டம் நடத்துறோம். இப்ப அத்து மீறி நுழைந்து பிரச்சனை பண்றாங்க. இப்ப காவல்துறை அதிகாரிகள் அந்த இடத்துல என்ன பண்ணணும்?
தடுத்திருக்கணும்.
நாங்க வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து அனுமதி பெற்று நடத்துறாங்க, அவங்க பேசுறதுல முரண் இருந்தா நீ புகார் கொடு, இப்படி கூட்டத்துல பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு காவல்துறை அதிகாரிகள் சொல்லியிருக்கணுமா சொல்லியிருக்க கூடாது?
இல்ல தடுக்கிறாங்கல்ல வந்து அதிகாரிகள்.
தடுக்கவே இல்லையே. நீங்க காவல்துறை அதிகாரிகளை பார்த்தா உங்களுக்கு தெரியும், படம் பிடிச்சிட்டு இருப்பாங்க.
படம் பிடிக்கிறாங்க. நான் அந்த இடத்துல கேட்கிறேன், என்னங்க அனுமதி பெற்று நாங்க கூட்டத்தை நடத்துறோம், நீங்க தடுத்து நிறுத்த மாட்டீங்க, அவங்கள நீங்க எச்சரிக்க மாட்டீங்க, என்னங்க குடிச்சிட்டு இப்படி பிரச்சனை பண்றாங்க, அவர்களை கூட உங்களால தடுத்து நிறுத்த முடியாதா? அப்புறம் இதுதான் நீங்க பாதுகாப்பு கொடுக்குற லட்சணமா நம்ம கேட்டோம். அந்த நேரத்துல கூட படம் மட்டுமே பிடிக்கிறாங்க, படம் தான் பிடிக்கிறாங்க. அவங்க காவல்துறை அதிகாரியா வேலை செய்யறதை விட ஊடகத்துல வேலை செய்யலாம். ஏன்னா அவங்க சிறப்பா படம் எல்லாம் பிடிக்கிறாங்க, அந்த வேலையை கொடுத்துருக்கலாம். அப்ப திட்டமிட்டு பிரச்சனை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில தான் திமுகவினர் வந்து உட்புகுந்து இந்த பிரச்சனையை வந்து பண்ணியிருக்காங்க.
ஒரு 10 பேரு திமுக காரங்க வராங்க, அங்க நிக்கிறாங்க, மது போதையில இருக்காங்க, மேலே ஏறி அடிக்கிறாங்க. இவ்வளவு சம்பவம் நடக்கிற வரைக்கும் காவல்துறை அங்க நின்றுட்டு இருக்காங்க.
காவல்துறை அதிக அதை முன்னாடியே சொன்னது போல குறைவான எண்ணிக்கையில தான் இருக்காங்க. குறைவான எண்ணிக்கையில இருந்தாலும் வந்தவங்க எல்லாம் அப்படியே பெரிய பயில்வானெல்லாம் கிடையாது. அவங்கள தடுத்து நிறுத்தலாம். அவங்களுக்கு என்னன்னா திமுக காரங்களை பாக்குறாங்க காவல்துறை அதிகாரிகள். பார்த்த உடனே இவர் வந்து மாவட்ட கவுன்சிலர் ஆச்சு, இவர் வந்து சிறுபான்மை பிரிவு திமுகவுடைய செயலாளர் ஆச்சு, மாவட்ட செயலாளர் ஆச்சு, கிளை பொறுப்பாளர் ஆச்சு, இவரை நம்ம எப்படி பகச்சிக்கிறது, இவரை நம்ம எதிர்த்து பேசக்கூடாது, அவரை எதிர்த்து பேசினா நமக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துடும் சொல்லிட்டு காவல்துறை அதிகாரிகள் வேடிக்கை பாக்குறாங்க. தடுத்து நிறுத்திருக்கலாம். தடுத்து நிறுத்துறது தானே காவல்துறை அதிகாரிகளுடைய வேலை. நீங்க சட்டத்தை சரியா கடைபிடிக்கிறீங்கன்னா அதை நீங்க பண்ணிருக்கணும்ல. அப்புறம் காவல்துறையுடைய பணிதான் என்ன? பணிதான் என்ன? நீங்க படம் பிடிச்சி நாங்க அடிச்சுக்கிட்டே இருந்தாலும் அங்க மண்டையே உடைக்கப்பட்டிருந்தாலும் காவல்துறை அதிகாரிகள் படம் மட்டுமே பிடிச்சிருப்பான். படம் பிடிச்சி பாருங்க இதுதான் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு எஸ்பிக்கு அனுப்பலாம்னு சொல்லிட்டு வேலை பார்க்கறான். இதுதான் வேலையா? இது காவல்துறை அதிகாரிகளுடைய வேலை இந்த வேலை தானே.
இப்போ இந்த சம்பவம் நடந்தது பிறகாக நீங்க புகார் என்ன கொடுத்தீங்களா காவல் நிலையத்துல?
புகார் வந்து அன்று இரவே நாங்க கொடுத்துட்டோம், காவல்துறை அதிகாரிகள் கிட்ட கொடுத்துட்டோம்.
கைது நடவடிக்கை என்ன இருக்கா?
கைது நடவடிக்கை எல்லாம் எடுக்கல. காவல் ஆய்வாளர்கிட்ட பேசும்போது நாங்க முறையா அனுமதி பெற்றுதான் நாங்க கூட்டத்தை நடத்துறோம், இப்படி அத்துமீறி நுழைந்து பிரச்சனை பண்றாங்களே, உங்க கண் எதிர்க்கல தான் பிரச்சனை பண்றாங்க, ஏன் நீங்க அவங்கள கைது செய்யலை என்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தோம். பதிலே கிடையாது.
வழக்கு பதிவா செஞ்சிருக்காங்களா
வழக்கு இதுவரைக்கும் பதிவு செய்யல. நான் மாலை வரும்போது காவல் ஆய்வாளர் அழைச்சி பேசிட்டு தான் வரேன். அழைத்து பேசும்போது திமுக தரப்புலையும் புகார் கொடுத்திருக்காங்க, எங்க மேல கொடுத்திருக்காங்க.
உங்க மீது? என்னன்னு கொடுத்துருக்காங்க?
அதாவது என்னன்னா, ஸ்டாலினை பத்தி பேசிட்டாங்க, அவதூறா பேசிட்டாங்க, பிரச்சனை ஏற்படுத்துறது போல பேசுறாங்க. நாம என்ன கேட்கணும்னா, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை விட நாங்க பேசிட்டோமா? இப்ப நாங்க கூட்டம் போறது எதற்காக போடுறோம்? மேடை போட்டுட்டு நாம் தமிழர் கட்சி கொள்கையை மட்டும் சொல்லிட்டு நாங்க இறங்கி போயிட்டா அவங்களுக்கு நிம்மதியா இருக்கும். நீங்க செய்யற தப்ப சுட்டி காட்டணும்ல. ஆளுகின்ற கட்சி தானே நீங்க. விமர்சிக்கிற உரிமை எல்லாருக்கும் உண்டு, கருத்துரிமை இருக்குன்னு நீங்க தானே பேசுறீங்க. யார் வேணா எங்களை விமர்சிக்கலாம்னு சொல்லிட்டு ஐயா ஸ்டாலின் பேசுறாருல, ஏன் தமிழ்நாடு முதலமைச்சரை விமர்சிக்கவே கூடாதா? அவர் செய்யற தப்ப சுட்டி காட்டவே கூடாதா? அப்படி சுட்டி காட்டுனா இப்படிதான் மேடை ஏறி வந்து பிரச்சனை பண்ணுவீங்களா? இதுவே திமுக மேடையில நாங்க பிரச்சனை பண்ணியிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? காவல்துறை அதிகாரிகள் அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி உறவுகளை கைது பண்ணிருப்பீங்க, சிறைப்படுத்திருப்பீங்க.
ஆனா திமுக காரங்களை ஏன் கைது செய்யல? ஏன் கைது செய்யல? அப்ப காவல்துறை யாருக்கு வேலை பார்க்குது? திட்டமிட்ட திமுகவுக்கு வேலை பார்க்குதுல. எதுக்கு அப்ப காக்கி சட்டை? காக்கி சட்டை எதற்கு? திமுகவுல பொறுப்பு வாங்கிக்கலாம்ல, பொறுப்பு வாங்கிட்டு அந்த பணி செய்யலாம்ல. பாதுகாக்கிறாங்க திமுகவினர், அந்த ரவுடிகளை காவல்துறை அதிகாரிகள் பாதுகாக்கிறாங்க. இப்ப ஊடகத்துல எல்லாம் வந்துருச்சு, மேடையில அத்துமீறி ஏறுறாங்க, மைக்கை உடைக்கிறாங்க, பிபிடி ஆக்ட், பொது சொத்தை சேதப்படுத்துறாங்க. வழக்கு பதிவு பண்ணிருக்கணுமா, பதிவு பண்ணிருக்க கூடாதா? கெட்ட வார்த்தையில நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சி உறவுகளையும் ஆபாசமா திட்டிருக்காங்க. நாங்க புகார்ல குறிப்பிட்ட அனைத்தும் சொல்லியிருக்கோம். இந்நேரம் வழக்கு பதிவு செஞ்சிருக்கணும். ஏன் வழக்கு பதிவு செய்யல? யார் உங்களை வழக்கு பதிவு செய்யக்கூடாதுன்னு சொல்றா? யார் சொல்றா? இப்ப ட்விட்டர்ல ஐயா ஸ்டாலின் குறித்து ஏதாச்சும் ஒரு செய்தி பதிவு செய்தா, விமர்சித்தா கைது செய்யறீங்களா இல்லையா? தொடர்ச்சியா கைது செய்தா குண்டர் தடுப்பு சட்டத்துல கைது செய்து சிறைப்படுத்துறீங்களா இல்லையா? மக்கள் எல்லாம் சுத்தி பாக்குறாங்க. அந்த இடத்துல சுத்தி இருந்த மக்கள் கூட ஆத்திரப்பட்டாங்க, கோவப்பட்டாங்க. என்ன அவங்க கருத்து அவங்க சொல்றாங்க, நீ கேளு, உனக்கு என்ன பிரச்சனை, அவங்க பேசக்கூட கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாருன்னு சொல்லிட்டு சுத்தி இருந்த மக்கள் எல்லாம் கேட்டாங்க. மக்களே அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அப்ப இதெல்லாம் பண்றதுன்னா என்ன? காவல்துறை திமுகவின் பக்கம், அதிகாரம் அவங்க பக்கத்துல இருக்கிறதால நம்ம என்ன வேணா செய்யலாம், நம்மள யாரு கேள்வி கேட்க போறா? இத்தனை ஊடகங்கள் அதை பதிவு செஞ்சிருக்காங்க, ஊடகத்தில் வெளியில வந்திருக்கு, காவல்துறை அதிகாரிகள் பாக்குறாங்க, ஏன் இன்னும் வழக்கு பதிவு செய்யல?
இவ்வளவு பிரச்சனை நடக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி தோழர்கள் எதிர்வினையாற்றாம காவல்துறை சட்டம் என்ன சொல்லுதோ அதன்படி நடக்கிறாங்க.
ஆமா, உங்களுக்கே தெரியும், அந்த இடத்துல அவரு இப்ப நாம் தமிழர் கட்சி மேடை மேல ஏறி வந்து ஒருத்தர் மைக்கை உடைக்கிறது அது எவ்வளவு பெரிய அத்துமீறல்னு உங்களுக்கு தெரியும். நாங்க நினைச்சிருந்தா உண்மையாவே அவரை அடிச்சிருக்கலாம், அடிச்சிருக்கலாம்ல.
கண்டிப்பா.
ஏன் அடிக்க முடியாது? அவரை அடிச்சிருந்தா அந்த இடத்துல ஒரு பிரச்சனை ஏற்படும்.
அதான் ஏன் அடிக்கல,
நம்ம தம்பிங்க எல்லாம் படிக்கிறாங்க, கல்லூரி படிக்கிறாங்க, அதே போல எல்லாருமே பணிகள் செய்யறாங்க. அவர்களை போல வந்து அரசியல் மட்டுமே தொழில், அவங்க தொழிலா நினைச்சு பண்றாங்க. நம்ம அரசியலை சேவையா நினைச்சு பண்றோம். நம்ம இப்ப நான் ஒரு ஆள் அவர் அடிச்சிருந்தா கூட ஒட்டுமொத்த பேர் மேலேயும் வழக்கு பதிவு செஞ்சு பிரச்சனை ஏற்படுத்தியிருப்பாங்க, நாம் தமிழ் உறவுகளை சிறைப்படுத்தியிருப்பாங்க.
திசை திருப்பி இருப்பாங்க.
இதற்கு முன்பு ஹைட்ரோ கார்பன் பிரச்சனைக்கு அதே villupuramத்துல நாங்க போராட்டம் பண்ணும்போது, அமைதியான முறையில போராட்டம் பண்ணும்போது கிட்டத்தட்ட 58 நபர்களுக்கு மேல வழக்கு பதிவு செஞ்சாங்க. இப்ப வழக்கு பதிவு செய்யறதால என்ன ஆகுதுன்னா, ஓட்டுநர் உரிமை கூட நம்மளால வாங்க முடியல. உங்க மேல வழக்கு இருக்கு, நீங்க அந்த வழக்கை வந்து நீங்க முடிச்சாதான் உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு அவ்வளவு பெரிய அழுத்தத்தை நாம் தமிழர் கட்சி கொடுக்குறாங்க. அதன் பிறகு அந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்யற வரைக்கும் நாங்க போராடி அந்த வழக்கை ரத்து பண்ணி அதன் பிறகு நம்ம தம்பிகளெல்லாம் நாம தற்போது வழக்கம் போல அவங்க இயல்பா பணி செய்யறதுக்கு நம்ம அனுமதிச்சிருக்கோம். நமக்கு எதற்கு நம்ம தம்பிக்கு மேல நம்ம வழக்கு வாங்கி கொடுக்கணும் என்ற அடிப்படையில தான் நாம நிதானமா பொறுமையா நம்ம கடைபிடிச்சிருக்கோம். இது வந்து நாம வந்து ஒரு மாண்போட நம்ம கடந்து போகிறோம். ஆனா இந்த மாண்பு வந்து தொடர்ச்சியா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா இதுவே திமுக மேடையில நாங்க அப்படி பண்ணிருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? இப்ப நாங்க ஜனநாயகவாதிகளா இருக்கிறதால தானே இதெல்லாம் சகிச்சுட்டு போறோம்.
கலவரம் ஆயிருக்கும்.
ஆனா இதை ரொம்ப நாள் சகிச்சுட்டு போக மாட்டேன்றதை நம்ம சொல்றோம். நம்ம எச்சரித்து தான் அனுப்பணும். அவர் உண்மையாவே அவங்களுக்கு துணிச்சலே கிடையாது. மைக்கை ஒருத்தர் உடைக்கிறாரு, நான் தான் வந்து கேட்கிறேன், உனக்கு என்ன பிரச்சனை, நீ புகார் கொடுக்க வேண்டியது தானே, இது எங்க மேடை, நாங்க பேசுறோம்னு சொல்லும் போது அப்படியே நழுவிட்டு அப்படியே போயிடுவாரு. அவர் எதிர்கொள்ற திறன் கூட கிடையாது. நாங்க அடிச்சிருந்தா உண்மையா அவர் கீழே விழுந்திருப்பாரு. நான் சட்டம் படிச்சவன் நானு. நம்ம சும்மா தள்ளிவிட எங்கன்னா மோதிட்டு இறந்து மது போதையில் இருக்காரு, இறந்துட்டா கொலைப்பழி நம்ம மேல சுமத்திடுவாங்க. இதெல்லாம் எதற்கு? இதெல்லாம் நாம கொள்கை விளக்க பொதுக்கூட்டம்னு சொல்லிட்டு ஜனநாயக முறையில நாம கூட்டத்தை நடத்துறோம். அந்த கூட்டத்துக்கு காவல்துறை அனுமதி கொடுக்குது. இப்படி பிரச்சனை பண்றது சரியா? திமுகவுல இருந்து யார் இதை கண்டிச்சிருக்கா? ஒருத்தர் கூட எதிர்த்து பேசலையே.
தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி நடத்தக்கூடிய பொதுக்கூட்டங்கள்ல இப்படியான தாக்குதல்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கு. ஏன் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? தொடர்ச்சியாக நடக்காம இருக்க என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
அதாவது நாம் தமிழர் கட்சி அரசியல் மேல திமுகவினருக்கு பயம் இருக்கு. இப்ப நம்ம கூட்டம் போட்டாலே அந்த இடத்துல வந்து திமுகவுடைய அந்த போலியான அரசியலை வந்து மக்கள் மத்தியில நம்ம அம்பலப்படுத்துறோம். கருணாநிதி அரசியல், ஐயா ஸ்டாலின் அவருடைய அரசியல், இந்த அரசியலால தமிழ்நாடு எவ்வளவு பின்னோக்கி இருக்கு என்பதை மக்கள் கிட்ட புரிதலை ஏற்படுத்துறோம். அதே போல நாம் தமிழர் கட்சியின் அரசியலின் அவசியத்தை மக்கள் கிட்ட எடுத்து சொல்றோம். இப்ப அண்ணன் seeman அவர்கள் தொடர்ச்சியா மக்கள் களத்துல போராடிட்டு இருக்காரு. இதையெல்லாம் நாங்க ஆவணப்படுத்துறோம். மக்கள் கிட்ட தெருமுனை கூட்டம், பொதுக்கூட்டம், கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடத்தி நாங்க பேசும்போது இவர்களுக்கு பொறுக்கல. என்னடா இவர்கள் வந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கூட பணம் கொடுக்காம வாக்க பெறாங்க. ஏன்னா இந்த கிளை செயலாளரு, இந்த ஒன்றிய கவுன்சிலரு, இவர்களுக்கெல்லாம் அந்த பகுதியில நல்ல அரசியல் தெரியும். அவங்க ஓட்டுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, 300 ஓட்டு வாங்குறாங்க. ஓட்டுக்கு ஒத்த ரூபாய் கூட கொடுக்காம அந்த வார்டுல நாம் தமிழர் கட்சி ஓட்டு வாங்குது. அப்படி இப்படி ஓட்டு வாங்கும் போது அவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல், ஒரு பயம் ஏற்படுதுல. என்னடா நம்முடைய கட்சியுடைய வளர்ச்சி தடுத்து நிறுத்திடுவாங்களோ, நமக்கு வந்து தோல்வியை ஏற்படுத்திடுவாங்களோ என்ற ஒரு பயம் வந்து அவர்களுக்கு வந்து இருக்கு. அதனாலதான் அந்த அச்சத்தின் அடிப்படையில தான் நாம் தமிழர் கட்சி உறவுகள் மேல இப்படி ஒரு தாக்குதல்களை வந்து தொடர்ச்சியா ஏற்படுத்துறாங்க. அதே போல இப்ப நாம் தமிழர் கட்சி மேடையில தாக்கியிருக்காங்க. இதை நாம முறையா நாம இப்ப புகார் கொடுத்திருக்கோம். காவல்துறை அதிகாரி வழக்கு பதிவு செய்யணும். அப்படி வழக்கு பதிவு செய்யலைன்னா நம்ம நீதிமன்றம் போயிட்டு வழக்கு பதிவு செய்யுங்க, அவர்களை கைது செய்யுங்கன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல நாம முறையிட போறோம்.
ஆனா
இதை தவிர நமக்கு வேற என்ன தீர்வா இருக்கும்?
நடக்காம இருக்க என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க? நடந்துகிட்டே இருக்குல்ல இது, எல்லா பொதுக்கூட்டங்களையும் இது நடந்துகிட்டே இருக்கு.
தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. ஆனா இதற்கு மத்தியில தானே நம்முடைய அரசியலை நம்ம பண்றோம். ஏன்னா அவர்கள்கிட்ட அதிகார பலம் இருக்கிறதால அவர்கள் இது போல தொடர்ச்சியா அத்துமீறி நடந்துக்கிறாங்க. இதையெல்லாம் எதிர்த்து தானே நாம அரசியல் செய்ய வேண்டிய தேவை இருக்கு. தொடர்ச்சியா நம்ம இதையெல்லாம் மீறி தான் இந்த களத்துல நிக்கிறோம். அவர்கள்கிட்ட அதிகாரம் இருக்கிறதால ஏறிட்டு வராங்க. ஒரு நாள் அந்த அதிகாரம் நம்ம கிட்ட வரும்போது சரி பண்ணுவோம். இதையும் மக்கள் கிட்ட எடுத்து பேசுவோம். இதற்கு என்ன தீர்வுன்னு சொல்றீங்களா? பாருங்க, நாங்க அமைதியான முறையில மேடை போட்டு பேசுறோம். திமுகவினர் என்ன செய்யறாங்கன்னு பாருங்க. தேர்தல் நேரத்துல மக்கள் கிட்ட எடுத்து காட்டுவோம். நீங்க இவர்களுக்கா ஓட்டு போட்டீங்க, இவரையா நீங்க மாவட்ட கவுன்சிலரா தேர்ந்தெடுத்தீங்க, திமுக பொறுப்பாளர் எப்படி எல்லாம் இருக்காரு பாருங்கன்னு மக்கள் கிட்ட இவர்களை அடையாளப்படுத்துவோம். அதுதானே வெற்றியா இருக்கும்.
உங்களுடைய அண்ணன் seeman கிட்ட இது தொடர்பாக பேசுனீங்களா? அவர் என்ன சொன்னார்?
அண்ணன் கிட்ட இது சம்பந்தமா செய்திகள் எல்லாம் கொடுத்துருக்கோம். தொடர்ச்சியா நீங்க உறுதியா களத்துல நில்லுங்க, இதற்கெல்லாம் அச்சப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அண்ணன் seeman அவர்கள் பேசியிருக்காரு. அதே போல கூடிய விரைவில் அதே இடத்துல நாம் தமிழர் கட்சி உறவுகள் பொதுக்கூட்டம், கொள்கை விளக்க கூட்டம் நடத்திருக்கோம். அதுல மாநில பொறுப்பாளர்கள் அண்ணன் seeman அவர்களையும் அழைக்கிறதா இருக்கும். முக்கியமா அண்ணன் seeman அவர்களும் சீக்கிரமா நான் கலந்துக்கிறேன், நான் ஒரு தேதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அண்ணன் seeman அவர்கள் சொல்லியிருக்காரு. பாப்போம் அன்னைக்கு வந்து பிரச்சனை பண்றாங்களான்னு சொல்லிட்டு பாப்போம்.
இந்த சம்பவம் நடந்தது, அதெல்லாம் முடிஞ்ச பிறகு திரும்ப பொதுக்கூட்டம் நடத்துனீங்களா அல்லது முடிச்சிட்டீங்க? அதோட என்ன சொன்னாங்க காவல்துறை?
அதாவது என்னன்னா, அதன் பிறகு வந்து பொதுக்கூட்டம் நடத்த முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. ஏன்னா அவங்க மைக்கை உடைச்சிட்டாங்களே, அந்த மைக்கை வந்து பயன்படுத்த முடியல. வேற ஒரு மைக்கை பயன்படுத்தும் போது அந்த மைக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கல.
ஆனா காவல்துறை எதுவும் சொல்லல,
காவல்துறை அதிகாரிகள் அந்த இடத்துல எதுவுமே, அவங்க காவல்துறை அதிகாரிகள் விலகி போயிட்டாங்க, அந்த இடத்துல இல்லை.
போயிட்டாங்க.
அதே போல அடுத்த ஒரு 5 நிமிடத்துல வந்து புயல் காத்தெல்லாம் அடிச்சு அதிகமான கனமழை வந்து அந்த இடத்துல பெய்திருந்து, ஏற்கனவே ஒலிபெருக்கி உடைக்கப்பட்டிருக்கு, ஒலி வாங்கி உடைக்கப்பட்டிருக்கிறதால அந்த கூட்டத்தை வந்து நடத்த முடியல. ஒருத்தர் தான் பேசினார். ஒருத்தர் பேசினதே அவர்களால ஏற்க முடியலன்னா மொத்த பேரும் பேசியிருந்தா நிச்சயமா அந்த திமுகவினர் வந்து கதறி இருப்பாங்க.
அப்போதான் கூட்டம் ஆரம்பிக்குதா?
கூட்டம் அப்பதான் ஆரம்பிக்குது. ஆரம்பிச்சு ஒருத்தர் தான் பேசி இறங்குனாரு. அடுத்தவர் பேச வந்து நின்னு பேசுறாரு. அதற்குள்ள அப்படியே தாதாக்கள் போல வந்து குண்டர்கள் போல வந்து இவர்கள் வந்து பிரச்சனை பண்ணி அந்த கூட்டத்தை நடத்த விடாம பண்ணியிருக்காங்க. அதே போல காவல்துறை அதிகாரிகள் கிட்ட மறுபடியும் நாங்க மனு கொடுக்க இருக்கோம்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக திரு களஞ்சியம் அவர்கள் நின்று இருந்தாங்க வேட்பாளராக, நல்ல ஒரு வாக்கு வாங்கியிருந்தாங்க. ஸோ villupuram மாவட்டத்துக்குள்ள நாம் தமிழர் கட்சி வளர்றதை திமுகவால் ஏற்றுக்க முடியல. அண்ணா திமுக தான் இருக்காங்க, அவங்களும் எதிர்கட்சியா இருக்காங்க. ஆனா அவங்கள உங்களை டிஸ்டர்ப் பண்றது இல்லை. திமுக மட்டும் தான் இப்படி தொடர்ச்சியான அச்சுறுத்தலை கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ villupuram மாவட்டத்துக்குள்ள நாம் தமிழர் கட்சி வளர்றதை அவங்களால ஏற்றுக்க முடியலன்னு நினைக்கிறீங்களா?
குறிப்பா அதிமுக ஐடி விங்ல இருந்து செய்தியெல்லாம் அனுப்பியிருந்தாங்க. என்னன்னா, நாங்க இந்த செயலை வந்து நாங்க வன்மையா கண்டிக்கிறோம், திமுகவினரின் இந்த செயல் வந்து கண்டிக்கத்தக்கது, இதுல வந்து இந்த பிரச்சனையில வந்து உங்களோட நாங்க நிக்கிறோம்னு சொல்லிட்டு அதிமுகவினர் வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. அதே போல வந்து Villupuram த்துல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி வந்து இந்த திமுகவினருக்கு வந்து அச்சுறுத்தல் வந்து இருக்கு. அதனாலதான் அவர்கள் வந்து இதற்கு முன்பு தர்மபுரியில பிரச்சனை பண்ணியிருந்தாங்க, நீங்களே பார்த்திருப்பீங்க. அண்ணன் நிம்லர் அவர்கள் பேசும்போது, அதற்கு முன்பு அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் பேசும்போது மேடையில ஏறி பிரச்சனை பண்ணியிருந்தாங்க. இது தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் வந்து தொடர்ச்சியா அவர்கள் திட்டமிட்டு பிரச்சனை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு ஏற்படுத்துறாங்க. இப்படி எல்லாம் பிரச்சனை பண்ணா இவங்க மேடை போட மாட்டாங்க, கூட்டம் போட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம தொடர்ச்சியா நம்ம கூட்டம் போட்டு பேசிட்டு இருக்கோம். அதே போல villupuram என்னன்னா, இப்ப திமுகவினர் இப்படி எல்லாம் பிரச்சனை பண்றாங்களே, இப்ப ஏற்கனவே மஸ்தானுடைய நிலைமை என்ன ஆனது உங்களுக்கு தெரியும். அவருக்கு அமைச்சர் பதவி இருந்தது, மாவட்ட செயலர் பதவி கொடுத்திருந்தாங்க, மாவட்ட செயலாளர் பதவியை பறிச்சாங்க, அமைச்சர் பதவியை பறிச்சா. இப்ப மறுபடியும் மாவட்ட செயலாளர் பதவி மஸ்தான் கொடுத்திருக்கா. ஏன் பறிக்கிறீங்க? என்ன பிரச்சனை? நீங்க பண்ண பிரச்சனை அப்படி.
என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
மக்களுக்கு எதிரான பல திட்டங்களை செய்றீங்க, ஊழல் செய்றீங்க, கட்ட பஞ்சாயத்து பண்றீங்க சார்.
மஸ்தானா
ஆமா, சாராய வியாபாரியுடைய பழக்கம் வச்சிருக்கீங்க நீங்க. இதனால எல்லா செய்தியும் ஆதாரப்பூர்வமா வெளில வரும்போது ஒரு அச்சத்துல உங்க மேல நடவடிக்கை எடுக்கிறாங்க. நடவடிக்கை நிலையா எடுத்திருக்கீங்களா? எல்லாமே தற்காலிக நீக்கம் தான், நிரந்தர நீக்கம்லாம் கிடையாது. நீ கொலையே பண்ணு திமுகவுல, பாலியல் வன்புணர்வே செய்ய, உன் மேல தற்காலிக நீக்கம், இதுதான் நடத்துவாங்க. இப்ப அதே போல பொன்முடி அவர்கள், அவர் பேசின பேச்சுக்கு எங்க உட்காந்துட்டு இருக்காரு இப்ப? அப்ப இதெல்லாம் அவங்க இதே அவங்களால எதிர்கொள்ள முடியல. என்னடா நம்ம அமைச்சர்களுடைய நிலைமையே இப்படி இருக்கு, இவர்கள் வேலை பேசிட்டே இருக்காங்க, தொடர்ச்சியா வளர்ந்துட்டே இருக்காங்கன்ற ஒரு அச்சம் வந்து அவர்களுக்கு இருக்கிறதாலதான் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நாம என்ன சொல்றோம்னா, உங்க அமைச்சர்களுக்கே villupuram மாவட்டத்துல என்ன நேர்ந்ததுன்னு உங்களுக்கு தெரியும்ல. தெரிஞ்சுக்கிட்டு நீங்க இது போல பிரச்சனை பண்ணலாம்ல, பண்ணலாமா? நீங்க இப்படி பிரச்சனை பண்ணீங்கன்னா மக்கள் உங்களை ஓரமா உட்கார வைப்பாங்களா, உட்கார வைக்க மாட்டாங்களா? தேர்தலில் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஏற்கனவே 10 வருஷம் ஓரமா உட்கார வச்சாங்க. மறுபடியும் இதே திமிர்த்தனத்தை, இதே ரவுடித்தனத்தை, இதே அடவாடித்தனத்தை நீங்க கையில் எடுத்தீங்கன்னா மக்கள் ஓரமா உட்கார வைக்க தான் போறாங்க. நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி அவர்களுக்கு தொடர்ச்சியா அச்சுறுத்தலா இருக்கு.
இப்படியான அச்சுறுத்தல் கொடுக்கறதுனால நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை தடுத்துற முடியும் அப்படின்னு திமுக நினைக்குது இல்லையா?
திமுக நினைக்குது. ஆனா இப்படி எல்லாம் இவங்க பண்றதால தானே நம்ம மேலும் மேலும் வளர்ந்துட்டு இருக்கோம். நேத்து பாத்தீங்கன்னா கூட்டம் நடத்திருப்போம், ஒரு செய்தியாயிருக்கும், நாம் தமிழர் கட்சி பக்கத்துல மட்டும் செய்தி பகிரப்பட்டிருக்கும். அங்க சுத்தி இருந்த மக்கள் மட்டும் பார்த்திருப்பாங்க. சுத்தி இருந்த மக்கள் எங்க பேச்சை கேட்டிருப்பாங்க. நாங்க சொல்ற கருத்து அவங்களுக்கு ஏற்புடையதா இருந்தா அதை ஏற்று நடந்திருப்பாங்க. ஆனா இப்ப திமுகவினர் பிரச்சனை பண்றதால என்னடா அமைதியான முறையில தானே கூட்டம் நடத்துறாங்க, திமுகவினர் இப்படி பிரச்சனை பண்றாங்க, இது தப்பாச்சுன்னு சொல்லிட்டு மக்கள் யார் பக்கம் நிக்கிறா? யாருக்கு இப்ப வலு சேர்க்கிறாங்க இந்த திமுகவினர்? இப்ப இந்த செய்தி நாம் தமிழர் கட்சி பக்கம் மட்டும் பேசப்பட்டிருக்கோம், ஒட்டுமொத்த ஊடகமும் பேசுது. திமுகவினர் செய்தது தவறுன்னு சொல்லிட்டு சுட்டி காட்டி சமூக வலைதளத்துல பலரும் பதிவு செய்யறாங்க. அப்ப இதெல்லாம் இப்ப எல்லாருக்கும் மக்களுக்கு தெரிய வருதுல்ல, இவருடைய அராஜக போக்கு மக்களுக்கு தெரிய வருதுல்ல.
அப்ப இது யாருக்கு வந்து விளைவா இருக்கும்? திமுகவுக்கு விளைவா இருக்கும், நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமா இருக்கும். நாம் தமிழர் கட்சி வளர்ச்சிக்கு நாம பாடுபடுறோம். திமுக இப்படி எல்லாம் அராஜகலாம் பண்ணி மேலும் நம்முடைய வளர்ச்சிக்கு வந்து அவர்களும் கொஞ்சம் பாடுபடுறாங்க, பாடுபடட்டும்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்குது. நிறைய விஷயங்கள் நம்மோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
சரிங்க, நன்றி.